Hi everyone, நான் உங்கள் மோனிஷா. நாம இன்னைக்கு Alcohols, Phenols, Ethers சாப்டரோட P Y Qs பார்க்க போகிறோம். இது வந்துட்டு part three. Okay, so first question இதில் the correct order of acidic strength of the following molecules. First வந்துட்டு என்னென்ன மாலிகூல்ஸ் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. ஓவராலாக வந்துட்டு எல்லா ஆப்ஷனே ஒன்றே தான் இருக்குது, பட் ஆர்டர் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஒன்று வாட்டர், இன்னொன்று வந்துட்டு பி ஃபீனால் பிஹெச்ஓஹெச், இன்னொன்று வந்துட்டு ஆல்கஹால். ஆல்கஹால் எப்படி இருக்கும்? ஆர்ஓஹெச்னு எடுத்துக்கலாமா? அடுத்து வந்துட்டு அசிட்டிக் ஆசிட். ஸோ அசிட்டிக் ஆசிட்னா ஜென்ரலாக ஆர்சிஓஓஹெச்னு எடுத்துக்கலாம். ஸோ இருக்கிறதுலே வந்துட்டு அசிடிக் ஸ்ட்ரென்த் ஆசிடுக்கு தான். மித்த இது ரெண்டும் வந்துட்டு ஆல்கஹால், இது வாட்டர். ஸோ இதை விட்டுடலாம். ஜென்ரலாக வந்துட்டு ஆசிடுக்கு தான் இருக்கிறதுலே ஹையஸ்ட் அசிடிக் ஸ்ட்ரென்த்து. நெக்ஸ்ட் அதுக்கப்புறம் பார்க்க போனால் ஃபீனாலா வாட்டரா ஆர்ஓஹெச்னு பார்க்கும்போது this order you have to remember. P O H வரும், அதுக்கப்புறம் வாட்டர், வாட்டருக்கு அப்புறம் தான் வந்துட்டு ஆர்ஓஹெச். ஸோ ஆர்ஓஹெச்னா எனது alcohol is less acidic than water actually. ஓகேவா? இது நீங்கள் கண்டிப்பாக ஞாபகம் வச்சுட்டே ஆகும் ஆகணும். ஆசிட் வந்துட்டு ஹை அசிடிக் தெரியும், பட் ஃபீனால் வந்துட்டு acidic than water, okay, but water is more acidic than ஆல்கஹால்ன்றது வந்துட்டு இம்பார்ட்டன்ட். ஓகேவா? You to remember this. So இந்த ஆர்டர் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும். ஃபர்ஸ்ட் வந்துட்டு ஆசிட் இருக்கணும், இன்க்ரீசிங் ஆர்டரில் கொடுத்துருக்காங்களா? Okay, so we have to put this in opposite order. R O H, next H two O, next P H O H. இந்த சிம்பிள்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கணும். ஓகேவா? Greater symbol must come for the acid only. C H three C O H first, அடுத்து ஃபீனால், அடுத்து வாட்டர், அடுத்து C two H five O H. So அப்போ ஆப்ஷன் த்ரீ தான் கரெக்ட். எஸ், ஆப்ஷன் த்ரீ தான் correct. So we can go for next question. Yeah. The major products formed in the following reactions are. The major products formed in the following reactions. என்னென்ன major product form ஆகும்னு கேட்குறாங்க. This comes in the ethers part. ஓகேவா? Ethers partல வந்துட்டு cleavage of C O bond level. Okay. So என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. ஒரு சைடு வந்துட்டு tertiary carbon group கொடுத்துருக்காங்க, that is attached with oxygen and attached with C H three. இந்த இடத்துல வந்துட்டு they have put H I, which is concentrated. Concentrated H I போட்டோன்னா வந்துட்டு இந்த ரியாக்ஷன் நடக்கும். ஸோ அயோடின், அயோடினுக்கு வந்துட்டு ரெண்டு ப்ரிஃபரன்ஸ் இருக்கு. அயோடின் வந்துட்டு when primary or secondary carbon is provided, primary secondary ethers இருந்துச்சு அப்படின்னா இது என்ன பண்ணும்னா least least or low hindrance side போகும். ஓகேவா? லோ ஹிண்டரன்ஸ் சைடு வந்துட்டு கோஸ். ஓகே, ஆனால் இதுவே டெர்ஷரி கார்பனாக இருந்துச்சுன்னா goes to the tertiary carbon. என்ன ரீசன் அப்படின்னா சிம்பிளாக ஆர்ஓஆர்னு வச்சுக்கோங்க. Consider this one has less substitution substitution. ஓகேவா? ஹெச்ஐ போடுறோம். ஐ என்ன பண்ணும் அப்படின்னா become I minus and goes to attack to the back side. Okay, so attack என்ன பண்ணும்னா பின்னாடி சைட்லேருந்து அட்டாக் பண்ணும். ஸோ அப்படி அட்டாக் பண்ணும்போது இந்த ஓ பாண்ட் வந்துட்டு பிரேக் ஆகும். So will get carbocation plus O R minus.
அப்போ இங்கே என்ன ஃபார்ம் ஆயிருக்கு? கார்போகேட்டைன் ஃபார்ம் ஆயிருக்கா? ஸோ கார்போகேட்டைன் எந்த carbocation stable? Tertiary carbocation stable. So அப்போ டெர்ஷரியாக இருக்கும்போது மட்டும் என்ன பண்ணால் பேக் சைடு போய் அட்டாக் பண்ணும். பிரைமரி அண்ட் செகண்டரியாக இருக்கும்போது வந்துட்டு it will not. Okay, so primary செகண்டரியாக இருக்கும்போது லோ ஹிண்ட்ரன்ஸ் சைடு போகும். ஓகேவா? ஆனால் டெர்ஷரியாக இருக்கும்போது வந்துட்டு it goes to that carbon. If it is if வந்துட்டு இது பிரைமரியா செகண்டரியா இருந்துச்சுன்னா அண்ட் லோ சப்ஸ்டியூஷன் இருந்தால் மட்டும் தான் நடக்கும். ஒருவேளை இது டெர்ஷரியா இருந்துச்சுன்னா இந்த சைடு நடக்கும். Okay, so these are the things. So நம்ம கொடுத்துருக்கிறது எப்படி கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. டெர்ஷரி கொடுத்துருக்காங்க. அப்போ டெர்ஷரி இருந்தால் டெர்ஷரி சைடு தான் போகும். Okay, so carbon M E M E M E O C H three. So I minus என்ன பண்ணும்? ஐ மைனஸ் ஹெச் பிளஸ் இருக்கு நம்மள்ட்ட. இது வந்துட்டு கார்போகேட்டையன் வந்துட்டு ஐ மைனஸ் அட்டாக் பண்ணுறதுக்கு முன்னாடியே பிரேக் ஆயிரும். ஏன்னா ஐ மைனஸ் வரும்போது பேக் சைடும் பல்கி குரூப் இருக்கிறனால ரிப்பல்ஷன் ஆயிரும். So what will happen is carbocation will form by itself. So அதுவே ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னா this will get positive charge and we will get O minus C H. Okay, so இப்போ இந்த இடத்துல வந்துட்டு negative goes to positive, positive goes to negative. H I இருக்கா? இதுல நெகட்டிவ் யாரு? ஐ மைனஸ். ஸோ இது ஜாயின் ஆயிரும். அடுத்து பாசிட்டிவ் யாரு? ஹெச் பிளஸ். இது ரெண்டும் ஜாயின் ஆயிரும். So we will get C H three thrice C I plus C H three O H. So எலிமினேஷன்லாம் கிடையாது, அப்போ செகண்ட் ஆப்ஷன் கிடையாது. ஸோ பல்கி குரூப் கூட வந்துட்டு அயோடின் வரும். அப்போ தேர்ட் ஆப்ஷன் தான் correct. Okay, third option is correct. So next question, match the reagents list with the product list. Okay, product லிஸ்டே reagent லிஸ்டே வந்துட்டு we have to match. Okay, list ஒன்ல என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. First is N A O H C O two H plus. So இது மூணுமே பாருங்க. C O two H plus இருந்தாலே வந்துட்டு C O O H form ஆக போகுது. ஸோ C O O H இந்த இடத்துல எதுல இருக்குன்னு பாருங்க, சாலிசிலிக் ஆசிட், ரைட்டா? ஸோ அப்போ இது என்ன ரியாக்ஷன்? இந்த ரியாக்ஷன் பேரு கோல்ப்ஸ் ரியாக்ஷன். ஓகேவா? ஸோ கோல்ப்ஸ் ரியாக்ஷனை வந்துட்டு நம்ம N A O H C O two இதில் போட்டோம்னா, எதில்? ஃபீனால். ஃபீனால இந்த ரியேஜன்ஸ் எல்லாம் போட்டோம்னா we will get salicylic acid which has the formula of this. ஓகேவா? O H இருக்கும், அடுத்து C O O H attach ஆயிருக்கும். இதான் வந்துட்டு கோல்ப்ஸ் ரியாக்ஷன். ஸோ ஏக்கு வந்துட்டு ஃபோர், ஏக்கு வந்துட்டு four. Okay, one. Okay, next பாருங்க, second one aqueous N A O H C H C L three H plus. So C H C L three N A O H இருக்கு, என்ன பண்ணும்? H plus வாங்கிரும். H plus வாங்கிச்சு அப்படின்னா C C L three மைனஸாக இருக்கும். ஒரு Cl வந்துட்டு எலக்ட்ரான் வாங்கிட்டு போணுச்சுன்னா C C L two electron. ஓகேவா? அப்போ இது என்னது? கார்பின். கார்பின் இன்டர்மீடியேட் எங்கே வரும்? ஆல்டிஹைட் ஃபார்ம் பண்ணுறதுக்காக வரும். சரியா? இது என்ன ரியாக்ஷன் அப்படின்னா ரீமர் டீமன் reaction. ஓகேவா? இது ரீமர்-டீமன் ரியாக்ஷன். அப்போ சாலிசைல் ஆல்டிஹைட். ஸோ பிக்கு வந்துட்டு த்ரீ. ஸோ பிக்கு த்ரீ. நெக்ஸ்ட் பாருங்க, zinc dust heat. So zinc dust heat எதில் போடுவாங்க அப்படின்னா இந்த ரியாக்ஷன் நமக்கு ஃபீனாலில் ஜிங்க் டஸ்ட் ஹீட் போட்டோம்னா இந்த பாண்ட் அப்படியே பிரேக் ஆயிரும் and we will get benzene. வேற இடத்துல எங்கே ஜிங்க் யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா வந்துட்டு நம்ம எலிமினேஷன் ஆஃப் ஹாலோஜன்ஸ்ல பண்ணுவோம். ஓகேவா? அல்கின் ஃபார்ம் பண்ணுறதுக்காக டைஹாலஜன் காம்பவுண்ட்ஸ்லாம் வந்துட்டு ஜிங்க் டஸ்ட் யூஸ் பண்ணுவோம். பட் அது அடுத்து வந்து நம்ம இந்த இடத்துல ஃபுல்லாக ஃபீனால் பற்றி தான் இருக்குது எல்லாமே. ஃபீனால் வந்து கொண்டு வருது. ஸோ ஃபீனாலில் ஜிங்க் டஸ்ட் வருமா அப்படின்னா எஸ், பென்சின் ஃபார்மேஷனுக்காக வரும். ஓகே, ஸோ அப்போ ஜிங்க் டஸ்ட் வந்துட்டு என்னது? Option two. So option two தான் வந்துட்டு ஜிங்க் டஸ்ட். இதை பார்த்தாலே தெரிஞ்சிடும். ஃபோர் த்ரீ டூ வந்துட்டு தேர்ட் ஆப்ஷனில் தான் இருக்குது. லாஸ்ட் மட்டும் பார்த்தோம்னா N A C R two O seven அது வந்துட்டு என்ன ஆகுது அப்படின்னா பென்சோக்வினோனா ஃபார்ம் ஆகுது. ஓகேவா? ஸோ ஃபீனாலில் மேலே பாருங்க, ஃபோர்த்து ஃபீனாலில் நம்ம N A C R two N A two C R two O seven போட்டோம் அப்படின்னா என்ன ஆகும்னா பென்சோக்வினான் ஃபார்ம் ஆகும், which has this structure, double bond O double bond O. ஓகேவா? மேலே ஒரு டபுள் பாண்ட் ஓ வரும், கீழே ஒரு டபுள் பாண்ட் ஓ வரும். ஓகே, ஸோ அதான் வந்துட்டு benzoquinone. It will be like this. Okay, diketone அப்படின்னு சொல்லலாம். ஓகே, இந்த ப்ராடக்ட் தான் ஃபார்ம் ஆகும். அப்போ அதுக்கு answer one. So option three is correct. Next question பாருங்க. Which one of the following reaction sequence is incorrect method for preparation of phenol? Phenol preparation வந்துட்டு நமக்கு மொத்தமாவே நாலு தான் இருக்கு. From from halo arene, அடுத்து வந்துட்டு from aniline, third from cumene, fourth from benzene sulfonic acid. Benzene sulfonic acid. So எல்லாமே இங்கே கொடுத்துருக்காங்க. அனிலின் கொடுத்துருக்காங்க, கியூமின் கொடுத்துருக்காங்க, ஹாலோஅல்கின் கொடுத்துருக்காங்க, இந்த பென்சின் சல்போனிக் ஆசிட் எல்லாமே கொடுத்துட்டாங்க. ஒலியம் தான் வந்துட்டு பென்சின் சல்போனிக் ஆசிடாக கன்வெர்ட் பண்ணும். ஓகே, ஸோ எல்லாமே கொடுத்துட்டாங்க. அதில் இருக்க அதர் ரியேஜன்ஸ் கரெக்டா அப்படின்னு யோசிக்கணும். ஓகேவா? ஸோ அதர் ரியேஜன்ஸ்ல ஆமாம், பென்சின் சல்போனிக் ஆசிட்ல we have to use benzene ring, oleum, N A O H, H two H two O plus, correct. Next வந்துட்டு இந்த இது பாருங்க, ஹாலோ அல்கேன் பாருங்க, இதுல N A O H போடுறாங்க, கரெக்ட். பட் இது வந்துட்டு எலக்ட்ரான் ரிச் ஸ்பீஷிஸ், கரெக்டா? பென்சீன் ரிங்கு அண்ட் சிஎல் வந்துட்டு என்னது? Electron rich. அப்போ நீங்க வந்துட்டு எஸ்டிபி கண்டிஷன் போட்டாலாம் பத்தாது. எஸ்டிபினா எனக்கு ஸ்டாண்டர்ட் டெம்பரேச்சர் ப்ரெஷர். ஸோ அது போட்டாலாம் பத்தாது. We have to provide six hundred and twenty three kelvin and three hundred A T M. So இவ்வளோ ப்ரெஷர் இவ்வளோ டெம்பரேச்சர் கொடுத்தா மட்டும்தான் இந்த ரியாக்ஷன் நடக்கும். அப்போ எஸ்டிபி கண்டிஷனால இந்த ஆப்ஷன் வந்துட்டு கரெக்ட். ஓகே, ஸோ இது பாருங்க, கியூமின்ல O two H three O plus correct. அடுத்து அனிலில் வந்துட்டு N A O two plus H C L plus H two O correct. So எல்லாமே கரெக்ட். இந்த இடத்துல வந்துட்டு என்ன மிஸ்டேக் பண்ணிட்டாங்க அப்படின்னா எஸ்டிபி கண்டிஷன் தான் வந்துட்டு மிஸ்டேக். ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம்.
What is the I U P A C name of the organic compound formed? Okay, so இங்க ஃபார்ம் ஆகிருக்க Organic compound I U P A C என்னன்னு கேட்டிருக்காங்க. என்ன பண்ணியிருக்காங்க? அசிட்டோன். அசிட்டோனா என்னது? C H three C double bond O C H three. இதான் வந்துட்டு அசிட்டோன். அசிட்டோன்ல வந்துட்டு கிரிக்னார்ட் ரியாக்ஷன் போட்டிருக்காங்க. C two H five M G B R in presence of dry ether. Dry ether கண்டிப்பாக இருக்கணும். இது ஃபர்ஸ்ட் ஸ்டெப்ல. செகண்ட் ஸ்டெப்ல தான் வந்துட்டு வாட்டர் ஆட் பண்ணணும். ஃபர்ஸ்ட் ஸ்டெப்லேயே ஆட் பண்ணோம் அப்படின்னா this will react with the water and form some other product. நமக்கு ரெக்வயர்ட் ப்ராடக்ட் ஃபார்ம் பண்ணியிருக்காது. So what will happen is this will take up the electron, goes to the carbonyl carbon. அது அடுத்து என்ன ஆகும்? பாண்ட் வந்துட்டு மேலே ஷிஃப்ட் ஆகும். ஏன்னா பை பாண்ட் தான் ஈஸி டு பிரேக், மித்த எல்லாமே சிக்மா பாண்ட்ஸ். ஓகே, ஸோ அது போயிடும். அது போனதுக்கப்புறம் this will come and pick up the M G B R. So will get this product. ஓகேவா? இன்டர்மீடியட் வந்துட்டு இந்த மாதிரி கிடைக்கும். செகண்ட் ஸ்டெப்பில் it's not intermediate. So நடுவில் இந்த மாதிரி கிடைக்கும். எம்ஜிபிஆர் ப்ளஸ், இது நெகட்டிவ், இது negative, M G B R is positive. Okay, because metal have positive, uh, metal is electron donor, right? So it will get positive charge. கீழே வந்துட்டு இந்த R group attach ஆயிருக்கு, which is C two H five bond C H three. ஓகேவா? ஸோ இது ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் வந்துட்டு if you put water, what will happen is இந்த பாண்ட் பிரேக் ஆகும், H plus இங்கே போயிடும், O H minus இங்கே போயிடும். ஏன்னா வந்துட்டு H two O இப்படி தான் செப்பரேட் பண்ணலாம் as H plus and O H minus. Okay, so next பாருங்க என்ன ஆகுது அப்படின்னா C H three C C two H five. ஓகேவா? இது ஃபோர் கார்பனை தான் நம்ம பேரண்ட் எடுத்துக்கணும். One two three. So என்ன ஃபார்ம் ஆகுதுன்னு பார்த்துக்கோம். C H three C C two H five C H three O H. நமக்கு வந்துட்டு ப்ராடக்ட் ஃபார்ம் ஆயிடுச்சு, டெர்ஷரி ஆல்கஹால் ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ இதோட நான் ஐயூபேக் பார்த்தோம்னா ஒன் டூ த்ரீ ஃபோர், நாலு கார்பன் இருக்கிறனால. ஓகேவா? ஸோ சிம்பிளாக வரைஞ்சா எப்படி வரையலாம்? C H three C மேலே C H three கீழே O H C H two C H three. ஓகேவா? ஸோ இதான் இப்போ one two three four. So second பொசிஷனில் மெத்தில் இருக்கு. அண்ட் பேரண்ட் is parent என்னது? பியூட்டேன். செகண்ட் பொசிஷனில் ஆல்கஹால் டூ ஆல். ஓகேவா? இதான் வந்துட்டு ஆன்சர். ஸோ என்னென்ன ஆப்ஷன் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. Two methyl two methyl butane two ol, இது கரெக்ட். என்ன தப்புன்னு பாருங்க. பென்டேன் த்ரீ ஆல் கொடுத்துருக்காங்க. மூணு அஞ்சு கார்பன் இருக்கு, பட் சப்ஸ்டிடியூவெண்ட்டாக ஒன்று போயிடுச்சு, அப்போ அது தப்பு. இங்கேயும் பென்டேன் இருக்கு, இதுவும் தப்பு. டூ மெத்தில் ப்ரோபேன் கொடுத்துருக்காங்க, ப்ரோபேன் கிடையாது. ஓகேவா? மொத்தமாக ஃபைவ் கார்பன்ஸ். அப்போ இதில் கவுண்ட் பண்ணோம்னா இங்கே ஒரு கார்பன், இங்கே மூணு கார்பன், நாலு தான் கொடுத்துருக்காங்க. அப்போ இதுவும் தப்பு. ஸோ வந்துட்டு இதுதான் correct. Okay, two methyl butane two ol. So second option is correct. Okay, I think you have understood this and we will see in the next video. Next ஏதாச்சும் உங்களுக்கு PYQs வேணும் அப்படின்னா please you can comment. Thank you.